நாம யாராவது இந்த மாதிரி பேசியிருந்தோம்னா, இல்ல உதாரணத்துக்கு ஒரு இஸ்லாமியரே இப்படி பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், என் உயிருக்கு ஆபத்து, எதிர்த்தரப்புல கார்ல வந்திருந்தவங்க காவி உடை அணிந்திருந்தார்கள், ருத்ராட்சம் எல்லாம் போட்டிருந்தாங்க, தலையில ருத்ராட்சத்தை சுத்தி வச்சிருந்தாங்க, திட்டமிட்டே என்னை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்கன்னு ஒரு இஸ்லாமியர் பேசியிருந்தா இந்நேரத்துக்கு இந்த சங்கி கூட்டம் சும்மா இருந்திருக்குமா? ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு இறங்கி இருக்க மாட்டாங்க. கைது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கேட்டிருக்க மாட்டாங்க. அப்ப ஆதீனத்துக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு, வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு, ஃபுட்டேஜ பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு, காவல்துறை அறிக்கையை பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு, பச்சையா போய் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். யாரா இருந்தா என்ன, சட்டத்துக்கு முன்னால எல்லாரும் ஒண்ணுதானே. அது மட்டும் இல்ல, இதுல பாகிஸ்தான் சதி இருக்கு அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறார். உங்களை கொல்ற அளவுக்கு பாகிஸ்தானுக்கு என்ன சார் தேவை வந்தது? நீங்க என்ன அவ்வளவு இம்பார்ட்டன்ட் பர்சனா? பாகிஸ்தான்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு தேடி வந்து பிளான் பண்ணி உங்களை கொல்ற அளவுக்கு அப்படி என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க? இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டாமா? தமிழ்நாடு போலீஸ் மட்டும் இல்லாம நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி NIA இதுல வரணும், இறங்கணும், இறங்கி இதுல விசாரணை நடத்தணும். எந்த அடிப்படையில நீங்க பாகிஸ்தானை கை காட்டினீங்க? எந்த அடிப்படையில இஸ்லாமியர்கள் பிளான் பண்ணி என்ன கொல்ல முயற்சி பண்ணாங்கன்னு சொன்னீங்க அப்படிங்கறத கேட்கணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இவர் சொன்னது கட்டுக்கதை, பொய் அப்படிங்கிற பட்சத்துல கடுமையான நடவடிக்கை இவர் மேல எடுக்கணும்.